பின்னிரவில் இறைஞ்சுதல். இரவின் கடைசி பகுதிக்கு சஹர் என்பார். இந்த நேரத்தில் மக்களெல்லாம் ஆழ்ந்த நித்திரையில் மூழ்கியிருக்கும் பொழுது அல்லாஹ்வை தொழுது பாவமன்னிப்பு கோருவது நல்லடியார்களுடைய அரிய பண்புகளில் ஒன்றாகும். அனைவரும் தூக்கத்தில் திளைத்திருக்கும் வேளையில் சிலர் மட்டும் கண்விழித்து தன்னை தொழுது வணங்குவதையும் தன்னிடம் பாவமன்னிப்பு கோரி அல்லாஹ்வை இடம் துஆ செய்வதையும் அல்லாஹ் பிரியப்படுகின்றான். இந்த நேரத்தில் கேட்கக்கூடிய பிரார்த்தனையை அல்லாஹ் பரிவோடு ஏற்றுக்கொள்கின்றான். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு நாள் பின்னிரவிலும் அல்லாஹ் பூமிக்கு அருகில் உள்ள வானத்திற்கு இறங்கி வந்து, என்னை வேண்டுபவர்கள் யாரும் உள்ளார்களா? அவர்களுக்கு நான் வழங்குவேன். என்னை விழிப்பவர்கள் கூப்பிடுபவர்கள் யாரும் இருக்கின்றார்களோ? நான் அவர்களுக்கு பதிலளிப்பேன். என்னிடம் பாவமன்னிப்பு கேட்பவர்கள் யாரானும் இருக்கின்றார்களா? அவர்களுடைய பாவங்களை நான் மன்னிப்பேன் என்று கூறுகிறான். நூல் புகாரி. நபித்தோழர் அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், இருந்தால் பின்னிரவின் கடைசி நேரத்தில் 70 தடவை இஸ்திக்ஃபார் செய்யும்படி பாவ மன்னிப்பு கோருமாறு பணிக்கப்பட்டிருந்தோம். நூல் இப்னு மர்தவைஹி, இப்னு கதீர். ஆக சொல்லாலும் செயலாலும் மனதாலும் பணத்தாலும் அல்லாஹுக்கு அடிபணிந்து நடப்பவர்களே நல்லடியார்கள், முத்தகீன்கள் ஆவார்கள்.
அல்லாஹ்வை சந்திப்பதற்காக இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யலாம். அதிகமாக சலவாத்துக்களை ஓதி அல்லாஹ்விடம் நற்கூலியை பெற்றுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹு ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.